JOKER TV நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற திரைப்பட விமர்சனம். நான் எல்லா படங்களையும் நான் விமர்சனம் பண்ண மாட்டேன். எது முக்கியமான படமோ, எது நல்ல கருத்துக்களை சொல்லுதோ அந்த படத்தை மட்டும்தான் நான் விமர்சனம் பண்ணுவேன். நம்ம ஏற்கனவே நிறைய படத்தை விமர்சனம் பண்ணி போட்டோம், நிறைய வரவேற்பு இருந்துச்சு. அந்த JOKER TV மாயாவி என்ற சேனலை யூடியூப்பும் கூகுளும் சதி செய்து அழித்து விட்டது. முதல் சேனலையும் அழிச்சிச்சு, ரெண்டாவது சேனலையும் அழிச்சிருச்சு. இப்ப மூணாவது சேனலு இப்ப நாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது, உண்மையை உறக்க சொல்வோம். இந்தியன் 2 லைகா நிறுவனம் சுபாஷ் கரன் மிகப்பெரிய கோடீஸ்வரர், கார்பரேட். இவரு சில வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது கொரோனாலாம் வர்றதுக்கு முன்னாடி இந்தியன் 2ன்னு செகண்ட் பார்ட்ட ஆரம்பிச்சாங்க சங்கர் சேர்ந்து. நிறைய இடையூறுகள், மரணங்கள், விபத்துகள் கமலஹாசனுக்கு. அப்ப கட்சி புதுசா ஆரம்பிச்ச டைம் எங்க ஆட்சியை பிடிச்சிருவாருன்னு பயந்துகிட்டு கிரேன் விபத்தை ஏற்படுத்தி கமலஹாசனை கொல்ல முயற்சி நடந்துச்சு. அது அவருக்கு தெரியாது, ஏதோ ஏதேச்சியா நடந்தா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் பாஜகவின் சதி, அந்த மாதிரி நடந்துகிட்டு வருது. அதனாலதான் நாங்க விஜயும் எச்சரிச்சிருக்கிறோம். போட்டி அரசியல் கட்சி ஆரம்பிச்சா மிகப்பெரிய கட்சிகள் ஓட்டு பிரியுன்றனால அவங்க உங்களை போட்டு தள்ள முயற்சி பண்ணுவாங்க விபத்து மூலமாக, அல்லது உடல் நல குறைவால் மருத்துவமனைக்கு செல்லும் போது டாக்டர்கள் மூலமா ஊசியை போட்டு கொண்டுட்டு நோயினால செத்துட்டாரு, ஆட்டோ செத்துட்டாரு. இதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அது இருக்கட்டும். இந்தியன் 2 ரெட் ஜெயண்ட் இதை வந்து விலைக்கு வாங்கியிருக்கு, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது. அவங்க தான் அந்த படம் வெளிவரதுக்கு நிறைய உதவி செஞ்சாங்க. ஏன்னா விஜய் படம் அரசியல் ஈடுபடுறதுனால, திமுகவுக்கு எதிராக பேசுறதுனால அந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ண முடியல அவங்களால. ஏன்னா அவாய்ட் பண்றாங்க. இது தனிப்பட்ட பிரச்சனை பரவாயில்ல. இப்ப 1000 தியேட்டரை புக் பண்ணி வச்சிருக்கிறாங்க ரெட் ஜெயண்ட். அந்த தியேட்டர்கள் சும்மா 2-3 ஆளை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? வெயிட்டான படம் வேணும் இல்லையா? பெரிய ஸ்டாருடைய படம் வேணும் இல்லையா? இப்படி அரசியல்காரங்களுக்காக விஜய், விஷாலு இவங்களை பகிச்சுக்கிட்டு இப்படி இருந்தா எந்த படத்தை தியேட்டர்ல போட்டு அவங்க சம்பாதிப்பாங்க? இப்ப உதயநிதி ஸ்டாலின், மு க ஸ்டாலின் 1000 தியேட்டர்களையும் அவங்க கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு இவங்க தான் செலவுக்கு கொடுத்தாங்க. படம் ஓடா, நீங்க படமே இல்லைங்க, நீங்க சொன்னதுனால அந்த படத்தை போட்டிருந்தா நல்லா வந்திருக்கு, விஜய் படத்தை நீங்க போட வேண்டாட்டீங்க நஷ்டம்னா இவங்க தான் வந்து கவர்மெண்ட் காசு 2 கோடி 3 கோடின்னு 1000 தியேட்டருக்கு கொடுத்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வராங்க. எனக்கு எல்லாம் பொதுமக்களுடைய பணம். இப்ப இந்த இந்தியன் 2 கமலஹாசன் எதிரியா இருந்தாருன்னா, எதிர்கட்சியா திமுக எதிர்த்து இருந்தாருன்னா நிச்சயம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. தியேட்டர் இல்லாம ஏதோ 10-15 தியேட்டர்ல ஓடி முன்னையில மூளைக்கு போயிருக்கும் விஷால் படம் மாதிரி.
இப்ப ரெட் ஜெயிண்ட் இருக்கிறதுனால, திமுகவில் கமலஹாசன் இணைந்ததுனால கிட்டத்தட்ட 3000 தேட்டர் ரிலீஸ் ஆகுதுங்க. விஜய் படத்துக்கு எல்லா ஷோவையும் கட் பண்ணுவானுங்க, இடைஞ்சல் கொடுப்பானுங்க. ஆனா இந்த கமல் படம், இந்த இந்தியன் 2 படத்துக்கு ஸ்பெஷல் காட்சி பாருங்க. ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்றதுனால அவங்களுக்கு இதுல பெரிய பங்கு வர்றதுனால 1000 தேட்டர்கள் அவங்க கஸ்டடியில் இருக்கிற 1000 தேட்டர்களுக்கு இனி நல்ல மஜா. இத்தனை நாளும் பட்னி கறந்துட இந்த படத்தை போட்டு நல்லா சம்பாதிக்க போறாங்க. ஒவ்வொரு டிக்கெட்டும் 500 ரூபா 1000 ரூபாய்க்கு விற்க போகுது. புக்கிங் இப்ப முதல் நாளே கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி 200 கோடியை தாண்டிருச்சு. சாலிடா கண்ணை மூடிக்கிட்டு 1000 கோடியை இது தாண்டும். ஏன்னா ஆளுங்கட்சியே ஆதரவா இருக்கு, 5 ஷோ போட அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இப்ப நெட்ஃபிளிக்ஸ் இதுல வந்து 250 கோடிக்கு வாங்கிருச்சு, நெட்ஃபிளிக்ஸே வாங்கிருச்சு. ஏன்னா அமேசான் இருக்குது, இன்னும் நிறைய இது இருக்குது, அவங்களாம் வாங்குவாங்க. ரெண்டாவது டிவி சேனல்ஸ் இருக்குது, சன் டிவி இதை ஒளிபரப்புற உரிமையை வாங்கும், எப்படி ஒரு 300 கோடிக்கு வாங்கும். அதுலயே 500 கோடி 550 கோடி வந்துருச்சு. மற்றதெல்லாம் சும்மா கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, ஹிந்தி, இங்கிலீஷ்ல இதுல எல்லாம் மொழிபெயர்த்து டப்பிங் பண்ணி போட்டா எல்லாம் அடிச்சு தூள் கலப்போம். தாராளமா 1000 கோடியை தாண்டும். சுபாஷ் கரன் கோடி சொன்னாயிட்டாரு. இந்த படத்தோட மொத்த செலவு 600 கோடி ரூபான்னு சொல்றாங்க. அது உண்மை என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அதை அவங்களாலே முடிவு செய்ய முடியாது. ஏன்னா நிறைய செலவுகள் இருக்கு, நடிகைகள் செலவு இருக்கு, பர்சனல் செலவுகள் வேற இருக்கு. இதெல்லாம் சேர்த்தோம்னா எப்படி ஒரு 600 700 கோடி ரூபா வந்துடும். ஆனா தாராளமா வரும். ஏன்னா சங்கர், கமலஹாசன் இவங்க நடிச்ச படம் மட்டும் இல்ல, முதல்ல இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண தெரியணும். ஒருத்தர் வந்து அருமையான சமையல் பண்ணி வச்சிருக்கிறாரு, நெய்யில செஞ்சு மணக்க மணக்க, அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு ஆள் இருந்தா தான் அந்த சமையல், அந்த சோறு விற்பனையாகி புகழ் பரவும், நிறைய வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த செஞ்சு வச்ச சமையலை டெலிவரி பண்றதுக்கு கொடுக்கறதுக்கே ஆள் இல்லை, யாருமே இல்லைன்னா அந்த உணவு வீணாகி போய் அழுகி போய் வேஸ்டா போயிடும். அதனுடைய சுவையோ மனமோ புகழோ வெளியே தெரியாது. அதே மாதிரி ஒரு திரைப்படத்தை எடுத்து முடிச்சா அதை ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு தியேட்டர்கள் கிடைக்கணும். அதை ரிலீஸ் பண்ணாதான் படம் நல்ல படமா நல்லா இல்லையா நல்லா ஓடி ஈடு ஃபேமஸ் ஆகும். அதுக்கு அரசியல்வாதிகளை பகைச்சுக்க கூடாது. திரைப்படம் எடுப்பவர்கள், புதுசா ஒரு தொழிலை செய்பவர்கள், இவங்கெல்லாம் அரசியல்வாதியை பகைச்சிக்கவே கூடாது. உன் தயவே எனக்கு தேவையில்லடா, அரசியல் தயவே தேவையில்லைன்னா நீ பிச்சைக்காரனா இருக்கணும். பிச்சைக்காரனா இருக்கிற அம்மா அப்பா பொண்டாட்டி பிள்ளை யாருமே இல்லைங்க, ஒரு அனாதையா ரோட்ல கிழிஞ்சு துணியோட சுத்திக்கிட்டு இருக்கிற ஒண்ணு பிச்சைக்காரனா இருக்கணும், இல்ல பைத்தியக்காரனா இருக்கணும். இந்த ரெண்டு பேர் மட்டும் அரசியல்வாதியை பகைச்சிக்கலாம். அவன் எதுக்கு பகைச்சுக்க போறான் அரசியல்வாதிய? அவன் பாட்டு பிச்சை தின்ன போறான், பைத்தியக்காரனுக்கு போறான். மற்ற யாரா இருந்தாலும் ஆளுங்கட்சி அரசியல்வாதியை பகைச்சுக்கிட்டா, சாட்டை துரைமுருகனை இப்ப ஜெயில போட்டாங்க இல்லையா, அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, கையை காலை ஒடிக்க போறாங்க. அது சும்மா சும்மா பேசிக்கிட்டு ரவுடி மாரி பேசிக்கிட்டு விமர்சனம் பண்றது வேற.
திமுக ஆட்சி சரியில்லைன்னா இது சரியில்லை, கள்ளச்சாராயம் காய்ச்சிருக்கீங்க, இது தப்பு அப்படின்னு சொல்றது இது விமர்சனம் சொல்லலாம் ஆட்சி. ஆனா கலைஞர் கருணாநிதி இறந்து போன மனிதன், அவர் மீது எந்த குற்றமும் நிரூபிக்கப்படலை. ஜெயலலிதா மாதிரி அவர் ஜெயிலில் இருந்தாரு, இருந்தாலுமே அந்த பத்தி இங்க பேசக்கூடாது. அவர் வந்து சண்டாளன் கிண்டாளன் பாட்டு எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கிறான். செருப்பால் அடிப்பேன்னு ஒரு பாட்டு இருக்கு, அதை நீங்க ரோட்ல போகும்போது ஏ செருப்பால் அடிப்பேன், ஏ செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சாண்டி துவன் போகும்போது வரும்போது எதுக்கு ரெண்டு பேசினா அவனுக்கு கோபம் வருமா வராதா? நான் உடனே திட்டியே, நான் சினிமா பாட்டெல்லாம் பாடுனேன் அப்படின்னு நான் சொன்னாலும் நீ ஏத்துக்குவியாடே? நீ எப்படா நான் வரும்போது என்னை பார்த்து பாடுன்னு அடிப்பே அடிக்க மாட்டியா? அதெல்லாம் தப்பு. நீ கருணாநிதி சண்டாளன்னு பாட்டு இருக்கோ இல்லையோ, நீங்க விக்கிரவாண்டி தொகுதியில என்ன பேசியிருக்கணும்? விக்கிரவாண்டி தொகுதி நீங்க திமுக ஓட்டு போட்டீங்கன்னா இங்கேயும் கள்ளச்சாராயம் வந்துட்டு எல்லாரும் சாவீங்க அப்படிதான் பேசுவீங்க. இப்படி பேசணும். நீங்க காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. ஓட்டு போட்டீங்கன்னா கார்பரேட்டுக்கு வைப்பாங்க, அவங்க உங்க இடத்தை இடிச்சிட்டு தொழிற்சாலை கட்டுவாங்க, நிலக்கை தோண்டுவாங்க. இது பேசலாம். என்னென்ன ஆளும் கட்சினால் பாதிப்பு ஏற்படுமோ அதை பேசணும். அதை தவிர கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி சண்டாளன் கருணாநிதினு செத்து போன ஒரு தலைவரை அவரை போய் பேசுறீங்களே, அதெல்லாம் தப்பு இல்லையா? அப்படிலாம் ஒருத்தர் வந்து தனிப்பட்ட ஒரு மனிதனை வந்து திட்டுவது தவறு. அதுவும் இறந்து போனவர்கள் தெய்வத்துக்கு சமம். அவன் மொல்ல மாதிரியே முடிச்ச விற்கும் பில்லோடனோ கொலைக்காரனோ கொள்ளைக்காரனோ அது வேற விஷயம். அதை கோர்ட்டு பார்த்துக்கும். அவன் செத்து போயிட்டா முதல்ல அவன் இல்லப்பா, உயிரோடு இருந்தா கொள்ளையடிக்கிறான், யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, அவன் கொலை பண்றான் கொள்ளையடிக்கிறான்னா நீங்க கோர்ட்ல கேஸ் போடுங்க, ஆதாரம் இருந்தா ஆதாரத்தோட நிரூபிச்சு பேசுங்க. கருணாநிதி ஒருத்தர் தான் சட்ட சாட்சியங்கள் இல்லாம ஆதாரம் இல்லாம கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணி இன்னைக்கு நல்லா வாழ்ந்து அனுபவிச்சு செத்து போன ஒரே தலைவர் அவர் தான். அவர் மேல எந்த கேஸும் இல்லை, எந்த கேஸும் நிரூபிக்கப்படலை. அதனால நீங்க வந்து யாரோ எழுதின ஒரு பாட்டு இருக்குன்றதுக்காக அதை சொல்லி சொல்லி வெறுப்பேற்றிட்டு, நான் சொல்லல யூடியூப்ல சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா அவன் பீத்துனா நீ பீத்துனுவியா? நீ பீத்துன, ஆனா நானும் தீங்கிறேன்னு தின்னுவியா? தின்ன மாட்டில. அதே மாதிரிதான் அப்படிலாம் ஒரு மனுஷனை வந்து பேசக்கூடாது. இதே நான் வந்து சீமானை பத்தி அசிங்கமா பேசுறேன் நேரடியா, நீங்க சொல்லலாம் திமுக காரன் கூட தான் இவனை திட்டி இருக்கிறான் அவனை திட்டி இருக்கிறான் அப்படின்னு. அதுக்கு நீ வந்து நீதிமன்றத்துல நடவடிக்கை எடுக்கணும், கம்ப்ளைண்ட் கொடு, நடவடிக்கை எடுத்தா தூக்கி உள்ள போடுறது. அவங்க போடல, நீ ஆட்சிக்கு வந்த உடனே நீ நடவடிக்கை எடு, யாராவது திட்டினாங்கன்னா அப்படி பண்ணு. ஆட்சிக்கு வராம அதிகாரத்தில் இருக்கிற அவங்களுக்கு எவ்வளவு பவர் இருக்கும், அவங்க உன்னையெல்லாம் அடிச்சு தூக்கி உள்ள போட்டு கையகளை ஒடிச்சுவாங்க சவுக்கு சங்கர் மாதிரி. இப்ப என்ன நடக்க போகுதுன்னு தெரியல சாட்டை துரை முருகனுக்கு. ஏன்னா நீதிபதியில இருந்து எல்லாருமே அவங்க அந்த சவுக்கு சங்கர் பத்தியில என்ன கதியில இருக்கிறாங்கன்னு ரோட்ல போகும்போது செருப்பால் அடிக்க வச்சு திமுக மகளிர் அணியை வச்சு நிறைய சரி பண்ண விஷயத்துக்கு வராது. இதை விட்டுட்டு நான் எங்கேயோ போய்கிட்டு இருக்கேன். இந்தியன் 2 1000 கோடி ரூபாய் வசூலில் சாதனை படிக்க போகுது. என்னையா விமர்சனம் போட்டுட்டு நீ ஏதோ பேசிட்டு இருக்கிறிய அப்படின்னு கேட்டீங்கன்னா வர விமர்சனத்துக்கு இந்தியன் 2 என்ன கதைன்னு கேட்டீங்கன்னா வழக்கம் போலத்தான் ஒரு வில்ல ஒரு ஹீரோ, அநியாயம் அக்கிரமம் பண்ணுவான், ஹீரோ தட்டி கேட்பாரு, கடைசியில வில்லன் கொல்லப்படுவான். இதுதான் கதை. அதே மாதிரி நாட்டுல இப்ப நடக்கிற ஊழல், அரசியல், அநியாயம் இவைகளை பத்தி அத எல்லாம் நடக்குது. லஞ்சம் வாங்குறாங்க. இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரி தான் இது கொஞ்சம் நவீனமா காட்டுறாங்க. இப்ப என்னென்ன நடக்குதுன்றத அப்டேட்டா காட்டி அதை இந்தியன் தாத்தா எப்படி வந்து அதை கேட்கிறாரு, வில்லனை எப்படி முறியடிக்கிறாருன்னு வராரு. இதுல பாபி சிம்ஹா இன்னும் நிறைய பேர் இதுல நடிச்சிருக்கிறாங்க. மிக பிரம்மாண்டமா செலவு பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. வர்மக்கலையை பிரதானமாக கொண்ட படத்தில் இது இரண்டாவது பாகமா இந்தியன் 2 வந்திருக்கு. மூன்றாவது பாகத்தை எடுத்துட்டாங்க. ஆனா அதை பத்தி பேசணும், இதை பத்தி ஆர்வம் இருக்காங்கன்றதுனால அதை அப்படியே வச்சிருக்கிறாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகி இந்த ஒரு 3-4 மாசத்துல இந்தியன் 3 வந்துடும். இந்த படம் 1000 கோடி ரூபாய் வசூலை ஈட்டும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுல இந்தியன் தாத்தா அதை சாக மாட்டாரு. ரெண்டாவது இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது இந்தியன் ஒண்ணுல வந்து அவர் புள்ள கமலஹாசன் செத்துட்டதா, விமான விபத்துல செத்துட்டதா சொல்றாங்க இல்லையா? ஆனா அதுல பணத்தை காட்டல. அவரு இதுல வந்து வரதா சொல்றாங்க. அது என்னன்னு நம்மளுக்கு தெரியல. படம் நாளைக்கெல்லாம் வந்து காலா காட்சி போட்டிருக்கிறாங்க, ஸ்பெஷல் ஷோ போட்ட உடனேயே நெட்ல வந்துடும் 12 மணிக்கு. என்ன சொல்லியிருக்க போறேன், வழக்கம் போலதான் அரைச்ச மாவியே அரைப்பாங்க. என்ன புதுசா பானையில போட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க, கொஞ்சம் இது தூவி ஈவி எல்லாம் ஒரே மாவுதான். வில்லன் ஹீரோ, அநியாயம் அக்கிரமம். ஹீரோ வில்லனை தட்டி கேட்பாரு. கடைசியில அடி தடி சண்டை, நடுவுல காதல் காட்சி, முத்த காட்சி, கேபரே டான்ஸ் போட்டு 4 பிரம்மாண்டம் இதை அடிச்சு நொறுக்கிற மாதிரி இதை பண்ற அதை பண்ற, ஒரு 4 மிஷின் கனை வச்சு படப்படன்னு சுட்டு அதுக்கப்புறம் அநியாயத்தை நிலை நாட்டுவாரு. வில்லன் கொல்லப்படுவார், ஹீரோ ஜெயிப்பாரு. நல்லா படம் இருந்துச்சுன்னா ரெண்டாவது பாகம் வரும், மூணாவது பாகம் வரும். நல்லா இல்லைன்னா முதல் பாகத்தோட ஊத்தி முடிக்கும். இதுதான் கதை. என்ன நாளைக்கு அதான் நடக்க போகுது. அநியாயம் நடக்கிற அரசியல்வாதிகள் கொள்ளையடிக்கிறாங்க. இவரு ஊழலை தட்டி கேட்டு எல்லாரையும் அடிச்சு நொறுக்கிறாரு. கடைசியில தொடர் மூணாவது பாகத்துல வில்லன்கள சில பேர் வந்து மீண்டும் அதுல உயிர் தப்பிச்சு நாங்க திருப்பி உன்னை பழி வாங்க விட மாட்டோம் சொல்லுவாங்க. அதோட படம் முடியுது. மூணாவது இந்தியன் 3 வரப்போகுது. சரிங்களா? இதுதான் நடக்க போகுது. ஆக மொத்தம் இந்தியன் 3க்கு தமிழக அரசு முழு ஒத்துழைப்பை கொடுத்திருக்குது. கமலஹாசன் பழைக்க தெரிஞ்சவரு. தான் நடிகனா இருக்கிறனால தன்னுடைய படம் ரிலீஸ் ஆச்சுன்னா வீக் ஆயிடுன்றனால திமுக காலை பிடிச்சிட்டாரு. திமுக நல்லா தூக்கி விட்டுறோம். படம் ஜாம் ஜாம் ஓட போகுது. சாகுற வயசுல கமலஹாசன் 100 கோடி வாங்குற முதல் ஆளு கமலஹாசன் தான். விஜயாவது இளைஞர், அவருக்கே 50 வயசு. இந்த ஆளு சாக போற காலத்துல கண்ணு கூட சரியா தெரியாம கையை வச்சு வச்சு பாக்குறாரு கமலஹாசன் பிரஸ் மீட்ல. இவரே 150 கோடி வாங்குறாரு, பாத்துக்கோ. அப்ப வாய்க்கு பூவாவை பார்த்துட்டு பொழைக்க தெரிஞ்ச ஆளுங்கட்சிக்கு ஜாலர் அடிச்சு பொழைச்சிட்டு போறாரு. சீமான் மாதிரி சாட்டையை மாதிரி ஏத்துக்கிட்டு ஜெயில போயிட்டு களி தின்னுக்கிட்டு இப்படியே வச்சுக்கிட்டு அவன் வேலைக்காகாது. இனி இந்தியாவை திருத்த முடியாது, தமிழ்நாட்டை திருத்த முடியாது, எல்லாம் கார்பரேட் கையில போயிருச்சு. இவிஎம் மிஷினை வச்சுட்டு இந்தியாவையே ஒரே உலகமா, இந்தியாவை ஒரே கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு சாவடிக்க போறாங்க. இதான் நடக்க போகுது. இதை பத்தி பேசுற படம் தான் இந்தியன், அரசியலை பத்தி பேசுற படம். ஸோ இந்தியன் 2 மாபெரும் வசூல் 1000 கோடியை தாண்ட போகுது. வாழ்த்துக்கள்.